ஸ்ரீ சத்யபோதோ நிஜகாமதேனுः மாயாதமஹ கண்டன சண்டபானுः துரந்த பாப பிரதஹே கிருஷானுः தேயான்மமேஷ்டம் குருராஜசூனுः.
குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது நூற்றி தொண்ணூற்றி மூணாவது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இந்த தடவை என்ன பண்ண போறோம்னாக்கா, சத்தியபோதரை தீர்த்த சத்தியபோத தீர்த்தன் இருக்கார், அவரை பற்றி எடுத்துக்கிறோம். இந்த பால்குண பகுள பாட்யா அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஆராதனை இருந்தது. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடின்னு வச்சுங்களேன், அவருடைய ஆராதனை இருந்தது. ஸோ அதனால அந்த ஆராதனையை முன்னிட்டு சத்தியபோத தீர்த்தரை குறித்து ஸ்ரீ ஜெகநாததாசர் பாடிய ஒரு பாடலை தான் வந்து இந்த நான் எடுத்துக்கலான் இருக்கேன். அதாவது இந்த சத்தியபோத தீர்த்தர் யாருன்னு முதல்ல சின்ன ஒரு விளக்கம் பார்ப்போம். அதற்கு பிறகு அந்த பாடலுக்கான அர்த்தம் பார்ப்போம். இந்த சத்தியபோத தீர்த்தர்னாக்கா இந்த மத் ஸ்ரீ மத்வ மத்வாச்சாரியார் உண்டாக்கின இந்த தத்துவவாதம் அப்படின்னு இந்த மத்வ மதம் இருக்கிறது இல்லையா, அதுல வந்த ஒரு யதி இவர். அதுல வந்து நிறைய மடங்கள் இருக்கிறது. அது கீழே பார்த்தீங்கன்னா வியாசராஜ மடம், அப்புறம் வந்து முழுபாகல் மட்டம், ராயர் மடம்லாம் இருக்கு. அது மாதிரி வரும்போது உத்தராதி மடம்னு ஒரு புகழ்பெற்ற மடம் இருக்கிறது. அந்த மடத்தில் வழி வந்த யதிகள் இவர். இவருடைய குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா சத்தியப்பிரிய தீர்த்தரு அப்படின்னு பேரு. இவருடைய பிருந்தாவனம் பார்த்தீங்கன்னா மானாமதுரையில இருக்கு. இவருடைய நம்ம சத்தியபோதருடைய இயற்பெயர் என்னன்னாக்கா ராமாச்சார்னு பேரு. இவர் வந்து ஹாவேரி தாலுகா, ஹாவேரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற சாவனூர் அப்படிங்கிற ஊர்ல தான் வந்து இவர் இவருடைய பிருந்தாவனம் இருக்கிறது. இவர் வந்து பாத்தீங்கன்னா ராய்ச்சூர் டிஸ்ட்ரிக்ட்ல பிறந்தவர். ராய்ச்சூர்ல பிறந்தவர் இவர். ஆக்சுவலா இவருடைய இயற்பெயர் தான் ராமாச்சாரியார்னு நான் சொன்னேன். இவர் ஆயிரத்தி எழுநூத்தி மூன்றாவது வருடம் பிறக்கிறார். இவருடைய பிருந்தாவனம் சாவனூர்ல இருக்கு. நான் இப்ப சொன்னேன் இல்லையா, ஹாவேரிங்கிற இடத்துல சாவனூர்ல இருக்கு. இவர் வந்து உத்தராதி மடத்தியாக நாற்பது வருடங்கள் இருந்தவர். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலிலிருந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு வரைக்கும் இருந்தவர். நாற்பது வருடங்கள். இவர் எண்பது வருடங்கள் வாழ்ந்தார். எண்பது வருடத்துல நாற்பது வருடங்கள் பீடாதிபதியாக இருந்தவர். ஸோ இவரை பற்றி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இவருடைய வாழ்விலே நிறைய மகிமைகள், நிறைய சிறப்புகள்லாம் இருந்திருக்கு. அதுல ஒன்று ரெண்டை மட்டும் பார்த்துட்டு நம்ம போகலாம். இது பத்தி இவரை பற்றி ஒரு சொல்லணும்னா ஒரு திரும்ப ஒரு ஒன் ஹவர் தனியா பிரவச்சனம் பண்ண வேண்டியிருக்கும். இவருடைய வாழ்க்கையை பற்றி நம்மளுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னாக்கா, காஞ்சி வாதிராஜாச்சார்னு ஒருத்தர், அவர் என்ன பண்ணாருனாக்கா ஒரு மகா காவியம் எழுதுறாரு, சத்தியபோத விஜயம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல இருந்தா நம்மளுடைய ஒரு வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் பற்றி நம்மளுக்கு நன்றாக தெரிய வருகிறது. இவர் நிறைய வந்து சஞ்சாரம் செய்திருக்கார். பதினெட்டு வருஷம் சாவனூர்லயே இருந்தார். மீதி எல்லாம் என்ன பண்ணாருக்கா, இந்தியா பூரா அவர் வந்து சஞ்சாரம் செய்திருக்கார். தமிழ்நாட்டிலையும் நிறைய சஞ்சாரங்கள் செய்திருக்கிறார். நான் வந்து ஒன்று ரெண்டு நிகழ்ச்சிகள் இவர் வாழ்க்கையிலே நடந்தது, அதுவும் தமிழ்நாட்டிலே நடந்தது, அதை மட்டும் உங்களுக்கு சொல்லிவிட்டு முன் செல்ல விரும்புகிறேன். இவர் வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு முறை இவருடைய குருவோடைய பிருந்தாவனம் வந்து மானாமதுரையில் இருக்கு, அங்க போறார். அங்க போயிட்டு அதுக்கு அடுத்து என்ன பண்ணுதுன்னா ஒரு சூரிய கிரகணம் வருது. அந்த நேரத்தை அவர் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாருனாக்கா பக்கத்துல இருக்கிற ராமேஸ்வரம் போய் அங்க வந்து இந்த மூலராமனுடைய பூஜையை செய்து மற்ற காரியங்கள்லாம் செய்ய வேணும்னு ஆசைப்படுறாரு. அதனால என்ன பண்றாரு, இங்கேருந்து நேரா ராமநாதம் போறார், இது போறார், ராமேஸ்வரம் போறார். ராமேஸ்வரம் போகும்போது அங்க வந்து அந்த சேதுபதியின் மன்னர் ஆட்சியின் கீழே அது இருக்கிறது. அங்க இவர் அந்த பூஜையெல்லாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அங்க இருக்கிற சிலருக்கு இவர் மேல் பொறாமை ஏற்படுகிறது. என்ன அது இவ்வளவு வை வைபவமாக இருக்கிறாரே, இங்கு வந்து அமர்ந்து கொண்டு இவ்வளவு வைபவமாக பூஜைகள்லாம் செய்து கொண்டிருக்கிறாருன்னு அங்க இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பேருக்கு வந்து கொஞ்சமான தாங்கள்லாம் ஏற்படுது, பொறாமை வருகிறது. அவர்கள் போய் என்ன சொல்றாருனாக்கா அந்த சேதுபதி மகாராஜா சொல்றாரு, நீ இவருடைய நிறைய சொத்துக்கள் இருக்கிறது, இதை நீ வந்து அபகரித்து கொண்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தீய போதனை தருகிறார்கள். ஸோ அப்போ அவருடைய தீய போதனையை கேட்டு அந்த இவருக்கு சேதுபதி மகாராஜா சமாளிக்கிறார். ஆனா அவனுக்கு தெரியாது இவருக்கு வந்து நிறைய சிஷ்யர்கள் இருக்கிறாங்க. ஆக்சுவலி இவருக்கு வந்து நிறைய சிஷ்யர்கள், இந்த ஸ்ரீமடத்த சிஷ்யர்கள், ஃபேமஸான சிஷ்யர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ராகோஜி போஸ்லே, ஃபதே சிங் ராவ் கைக்வாட், அப்புறம் வந்து நானோ நானோ ஜானோஜி நிம்பால்கர், அப்புறம் வந்து முரளி ராவ் கோர்படே, முராரி ராவ் கோர்படே, இது மாதிரி பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து இந்த மடத்துடைய சிஷ்யர்கள்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியாது. அவர் இந்த மாதிரி டிசிஷன் எடுக்கிறாரு. இவர் இந்த டிசிஷன் எடுக்கிற நேரத்துல என்ன ஆகுதுன்னாக்கா நானோஜி நிம்பால்கர்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து என்ன பண்றாருன்னா திருச்சியை வந்து ஒரு நவாப் ஆண்டு கொண்டிருக்கிறார். அந்த நவாபின் ஆதிக்கத்தின் கீழே தான் இந்த சேதுபதி மகாராஜா இருக்காரு. அந்த நவாப் கிட்ட அவர் வந்து ஒரு பிரதான மந்திரியாக இருக்கிறார், ஜானோஜி நிம்பால்கர் அப்படிங்கிறவர். அவருக்கு வந்து சுவாமிஜி இங்க ராமேஸ்வரத்தில் இருக்கிறது தெரியுது. அவர் என்ன பண்றாரு, அங்கேருந்து அந்த நவாபிட்ட சொல்லிட்டு அந்த நவாபின் சார்பாக நிறைய பரிசு பொருட்கள் எல்லாம் கொடுத்து மரியாதை செய்வதற்காக சைனியத்தை அனுப்பி எல்லாம் இங்க அனுப்புறாரு, ராமேஸ்வரத்துக்கு அனுப்புறாரு. அந்த சைன்யம் சுவாமிகளை பார்த்து பரிசு பிடித்தவர்கள் வந்து கொண்டிருக்கிறது வந்து கொண்டிருக்கிறது வருகிறது. இந்த நேரத்துல தான் என்ன பண்றாரு அந்த சேதுபதிங்கிறவர் என்ன பண்றாரு, இவருடைய சைன்யத்தை அமைச்சு அந்த நம்முடைய சத்தியபோத தீர்த்தரை வளைத்துக் கொள்கிறார்கள். வளைத்துக் கொண்டு உங்களுடைய இதெல்லாம் பொன் பொருள் எல்லாம் எங்களுக்கு கொடுத்து விடுங்கள், இல்லாவிட்டால் உங்களை நாங்கள் அழிப்போம், துன்புறுத்துவோம் சொல்லிட்டு வளைச்சு நிற்கிறாங்க. சத்தியபோதர் ஒண்ணுமே பண்ணல. சரிப்பா உங்களால் முடிஞ்சது பண்ணுங்க, நான் என் பூஜையை பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டுக்கு ராமர் பூஜை பண்ணிட்டு இருக்காரு. அவங்கெல்லாம் சுத்தி வளைச்சு நின்றுக்கிட்டு இவர்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரம் பார்த்து அழகா அந்த நவாபுடைய படை வருகிறது. படைனாக்கா அந்த படை வீரர்கள்லாம் சேர்ந்து அந்த பரிசு பொருட்களை மரியாதை செய்வதற்காக எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அவர்களை இவங்க இந்த வீரர்கள்லாம் பார்த்தோன்னே பயந்துடுறாங்க. ஏன்னா அவங்க கீழே தான் இவங்களே இருக்காங்க. ஐயோ, நவாபுடைய சைன்யத்தில் இருக்கிறவர்களே நவாபின் சார்பாக இந்த சுவாமிகளுக்கு பரிசு பொருட்களை எடுத்துக்கொண்டு மரியாதை செய்வதற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள், இவரை நாம் துன்புறுத்தினோமானால் நமக்கு ப்ராப்ளம் வரும்னு அங்கேருந்து ஓடி போய் ராஜாட்ட சொல்றாங்க. இல்ல, நவாபோட சைன்யமே வந்துட்டு இருக்கு, அவங்க வந்து இவருக்கு மரியாதை பண்ண வராங்க, ஸோ இவரோட குரு போல இருக்கு, அந்த நவாபுக்கும் இவருக்கும் குருவா இருப்பார் போல இருக்கு, நாம் அந்த இடத்துல போய் பண்றது சரியில்லைன்றாரு. உடனே சேதுபதி ராஜா பயந்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுறாரு.
இதை பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த புத்திமதியை கூறுவதற்கு ரொம்ப அவமானமாகிறது. என்னடா இப்படி ஆயிடுச்சு, சரி எப்படியும் வந்து சத்தியபோத தீர்த்தரை நம்ம பழி வாங்க வேண்டும்னு அவங்க நினைச்சுக்கிறாங்க மனசுல. ஸோ அவங்களும் அந்த நிம்பால்கரோட சைன்ய சொல்லி வந்த அந்த நவாபுடைய சைன்யர் இருக்கார்களே, அவர்களும் வந்து சுவாமிகளுக்கு எல்லாம் மரியாதை செய்துவிட்டு நீங்கள் திருச்சிராப்பள்ளி வர வேண்டும் என்று அவரை ஒரு அழைப்பும் விடுத்து விட்டு போகிறார்கள். ஸோ சுவாமிகளும் ஒரு நாள் வந்து என்ன பண்றாரு, திருச்சிராப்பள்ளிக்கு போறதுக்காக கிளம்பி போறார். அப்போ இந்த சேதுபதிக்கெல்லாம் இந்த துராலோச்சனை சொன்னாங்க இல்லையா, இவங்க என்ன பண்றாங்கன்னா சரி இவர்கிட்ட சொன்னா நடக்காது, நம்ம நேரா போய் நவாபிட்டே சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, நேரா நவாபை போய் பார்த்து இந்த மாதிரி இவர் வராருல, சத்தியபோத தீர்த்தர் வராருல, இவர் சரியில்லை, இவர்கிட்ட வந்து சில ப்ராப்ளம்லாம் இருக்குன்றாங்க. அப்போ அவர் என்ன அப்படின்னு கேட்குறாரு அவர். அப்போ அப்போ அந்த நேரத்தில் என்ன நடந்துட்டு இருக்குன்னாக்கா, திருச்சிராப்பள்ளி கோட்டை இருக்கிறது இல்லையா, அந்த கோட்டையை வந்து முரஹரி ராவ் கோர்படேன்னு சொல்லிட்டு குத்தியோட அரசன் அவன் என்ன பண்றான்னாக்கா நவாபிடமிருந்து கைப்பற்றி அதை பிடித்து கொண்டு உட்கார்ந்திருக்கிறான். அந்த முரஹரி ராவ் கோர்படை இருக்கான அவரும் வந்து சத்தியபோதருடைய தீர்த்த சிஷ்யர் தான். அவரு குத்தியை சேர்ந்த மன்னர். அவர் இங்க வந்து திருச்சிராப்பள்ளி கோட்டையை பிடித்து கொண்டு அதை அதை உள்ளே அமர்ந்து கொண்டிருக்கிறார், பொன்னும் பொருளை எல்லாம் வைத்துக் கொண்டு. இப்போ அந்த நவாப் என்ன பண்றான்னாக்கா அந்த திருச்சிராப்பள்ளி கோட்டையை முற்றுகையிட்டு அந்த முரஹரி ராவ் கோர்படையை பிடித்து அந்த சம்பத்துகளை எல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று முற்றுகையிட்டு உட்காந்துருக்கான். ரொம்ப காலமா முற்றுகிட்டு இருக்கான், கிட்டத்தட்ட மூணு நாலு மாசமா முற்றுகையிட்டு உட்காந்துருக்கிறான். ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, கோர்படையை அவனால் வெல்ல முடியவில்லை. அப்படியே போயிட்டு இருக்கு, அந்த சண்டை போயிட்டு இருக்கு. அந்த நேரத்துல தான் வந்து இப்போ இவர் நம்ம சத்தியபோத தீர்த்தர் போறாரு. இவங்களும் போய் சொல்றாங்க, அந்த முராரி ராவ் கோர்படை இருக்கான் இல்லையா, அவன் வந்து இவருடைய சிஷ்யன் தான், அவன் வந்து அவருடைய சம்பத்துகளை பொன் பொருள் என்ன தங்கம் வெள்ளி வைடூரியம் வைரம் இதெல்லாம் வந்து இந்த சுவாமிகள்கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்கான். ஏன்னா நீங்க வந்து கோட்டையை பிடிச்சா கூட அந்த சம்பத்து உன்கிட்ட வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அதையெல்லாம் இந்த சுவாமிகளிடம் தான் கொடுத்து வைத்திருக்கிறான். நீ இவரை பிடிச்சாலே போதும், அதெல்லாம் உனக்கு கிடைச்சிரும் அப்படின்றாங்க. உடனே நவாப் உடனே மனசு பாடுறான், அப்படியா இவரா வச்சிருக்காரு, என்னுடைய எதிரியோடதாச்சே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறான்னாக்கா, ஆனாலும் உனக்கு வந்து துன்புறுத்தணும்னு எண்ணம் கிடையாது. அவருடைய இந்த முரஹரி ராவ் கோர்படையோட சொத்தெல்லாம் இவர்கிட்ட இருந்ததுன்னா அதை நம்ம எடுத்துக்கணுங்கிற எண்ணம் தான் அப்படின்னு இவன் முடிவு பண்றான். அந்த நேரம் என்ன பண்றான், சரி நிம்பால்கர் இங்க இருந்தாருன்னா இதுக்கு தடையா இருப்பாருன்னு என்ன பண்ணிட்டான், அந்த ஜானோஜி நிம்பால்கரை ஒரு வேலை சொல்லி ஊருக்கு வெளியில அனுப்பிச்சிடறான். அனுப்பிச்சிட்டு இவங்க திருச்சிராப்பள்ளி வரும்போது வழியிலேயே அந்த சைன்யம் இருக்கிறது இல்லையா, அதை இவர்களை வழிமறித்து, யாரு சத்தியபோத தீர்த்தருடைய அந்த இது இருக்கு இல்லையா குரூப், அவங்கள வழிமறித்து திருச்சிராப்பள்ளி கூட்டு போய் அவங்களுக்கு வந்து ஒரு இடம் வந்து கொடுக்கிறார்கள் தங்குவதற்கு. அது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருச்சிராப்பள்ளி கோட்டை இருக்கிறதுல அதுக்கு வெளியில ஒரு இடம் கொடுக்குறாங்க. அந்த இடம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உள்ள முரஹரி ராவ் இருக்கான் இல்லையா கோர்படை, அவன் அங்கேருந்து பீரங்கி வச்சு குண்டு சுட்டான்னா அந்த குண்டு எந்த இடத்துல வந்து விழுமோ அந்த இடத்துல உங்களுக்கு இடத்த பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்துட்டு சுட்டானாக்கா இது ஒரு மேலதான் வந்து விழும். ஸோ இவருடைய குரு அங்கே உட்காந்தாலும் அவன் சுட மாட்டான் அப்படிங்கிற ஒரு ஐடியா பண்ணி அந்த இடத்துல கொண்டு வந்து இவரை உட்கார வச்சுட்டு போயிட்டு ஒரு சுத்தி ஆள்கள் நிற்க வச்சிடறான்.
நிக்க வச்சுட்டு உடனே இவரு என்ன பண்றாரு, இவருக்கு சத்தியபோத தீர்த்தர் என்ன பண்றாரு, சரி பகவான் விட்ட வழி நாமளும் இப்படி ஒரு பணத்தை அவர் பூஜையை பண்ணி கொண்டிருக்கிறார். ஆனா அவருக்கு என்ன என்ன வருதுன்னா, இவன் திரும்பியும் இங்க இருக்கிற சொத்துக்கள் எல்லாம் பறிமுதல் செய்து விட்டால் என்ன பண்றது, நம்முடைய மூலராமர் தேவரை எல்லாம் ஏதாவது பண்ணிட்டானா என்ன பண்றதுன்னு அவருக்கு ஒரு எண்ணம் வருகிறது. அவர் என்ன பண்றாரு, ஒரு ஐந்து பெரிய பெரிய குடங்களை எடுக்கிறார். எடுத்து அதுல வந்து மூலராமதேவர், விஜய ராமதேவர் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த சீதா, இந்த மாதிரி முக்கியமான விக்கிரகங்கள், அப்புறம் வந்து முக்கியமான பொருட்களை எல்லாம் அந்த குடங்களில் ஐந்து பெரிய பெரிய குடங்களில் போட்டு மூடி வந்து பாலம் பட்டாச்சாரியான்னு ஒருத்தர் இருக்கார். அவரை தலைமையில வச்சு ஒரு அஞ்சாறு அந்தணர்களை கொடுத்து இதை எடுத்துட்டு நீங்க வந்து திருக்காட்டுப்பள்ளி போயிடுங்க, அங்க வந்து பீ பீமசேனராயான்னு ஒரு மன்னர் இருக்கார், அவரும் பாத்தீங்கன்னா அந்த திருமணத்தின் ஒரு சிஷ்யர் தான், அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்றாரு. அவங்களும் அந்த சைனிகர்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்கெல்லாம் நித்திய கர்மங்கள்லாம் செய்யணும், அதுக்காக காவிரியிலேருந்து தண்ணி எடுக்கணும், அதுக்காக போறோம் அப்படின்னு கேட்கறாங்க. அந்த சைனிகளும் அப்படியே தண்ணி தானே எடுக்க போறீங்க போங்கன்னு அனுப்பிச்சு விடுறாங்க. அவங்களும் இந்த அஞ்சு குடத்தை எடுத்துட்டு அங்கேருந்து அப்படியே சப்பிச்சு போயிடுறாங்க. நேராக திருக்காட்டுப்பள்ளி போயிடுறாங்க. திருக்காட்டுப்பள்ளி போய் அந்த பீமசேன ராயரிடம் இதை குடிக்கிறார்கள். அவனும் மரியாதையுடன் பெற்றுக்கொண்டு அவனுடைய ஒரு பாதுகாப்பிலே வைத்துக்கொண்டு அவனே சொந்தமாக அதிலே பாதுகாப்பாக நிற்கிறான். ஸோ இந்த நேரத்துல நாள்கள் கடக்கிறது. இவர் வந்து சுவாமி பூஜை செய்யாமல் உணவு அருந்துவதில்லைன்னு சத்தியபோத தீர்த்தர் வந்து மூணு நாள் ஆச்சு நாலு நாள் ஆச்சு சாப்பிடாம உட்காந்துருக்காரு. அந்த நேரம் பார்த்து நம்ம நிம்பால்கர் வரார். நான் ஜானோஜி நிம்பால்கர் வராரு. அவருக்கு இந்த விஷயம் தெரிகிறது. அவர் உடனே போய் ராஜாட்ட சொல்றாரு, இந்த நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, இவர் ஒரு சன்னியாசி, இந்த மாதிரி ராஜாவோட பொக்கிஷங்கள்லாம் அவர் வச்சுக்க மாட்டாரு, உங்களுக்கு வேணுங்க நீங்க சோதனை செய்து பார்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ அவரும் மகாராஜா என்ன பண்றான், சரி அப்படின்னு சொல்லி ஆட்களை அனுப்பி அங்க இருக்கிற அவருடைய சத்தியபோத தீர்த்தம் இருக்கிற பொருட்களை எல்லாம் சோதனை செய்கிறான். அப்படி சோதனை செய்யும்போது பாத்தீங்கன்னா எல்லா பொருட்களுமே அந்த காலத்துலலாம் தானம் தர்மம் கொடுத்தாங்கன்னா அந்த பொருட்கள் மேல அவருடைய பெயர்களையும் முத்திரையும் பறிப்பார்கள். அப்படி ஒரு பழக்கம் உண்டு. ஸோ அந்த எல்லா பொருளையும் பார்த்தோன்னாக்கா இந்த இந்த நவாப் இருக்கான் இல்லையா, இவருடைய அப்பா பேரு, தாத்தா பேரு, அவருடைய தா அப்பா பேரு, அந்த மாதிரி தான் வந்து தானமாக கொடுக்கப்படுதுன்னு அடிச்சு இருக்கு. அவங்களுக்கு ஆச்சரியமா போயிடுது, என்னடா அது நம்ம நவாபே பெரிய ஆள் நினைக்கிறோம், அவரோட தாத்தா பார்த்தாலாம் கூட இவருடைய இவருக்கு வந்து பரிசளித்து இவரை மரியாதை செய்திருக்கிறாங்கன்னா அவர்களுக்கும் இந்த மடம் குருவாக இருந்திருக்கும் போல இருக்கிறது, நம்ம போய் ராஜாட்ட சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. போயிட்டு நாங்க போய் பார்த்தோம், எந்த விதமான அந்த கோ கோர்படையோட சம்பத்தும் அங்க காணோம். அதே சமயத்தில் நாங்க என்ன பார்த்தோம்னாக்கா உங்களுடைய முன்னோர்கள் இவர்களுக்கு பரிசளித்த நிறைய பொருட்களை பார்த்தோம், இவருடைய உங்களுடைய முன்னோர்களுக்கும் கூட இவர் இவருடைய மடமும் இவரும் குருவாக திறந்திருக்கிறார் போல இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்தோன்னே ராஜாவுக்கு வந்து அதிர்ச்சி அடைகிறது. அந்த நவாபுக்கு அவன் பச்சாதாபப்படுகிறான். அங்கிருந்து வந்து இவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறான். இவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அந்த காவலை எல்லாம் எடுத்து விட்டு இவருடைய வந்து ஒரு ஒரு கிராண்டா ஒரு பிக்ஷை செய்யணும்னு சொல்லி இந்த நிம்பால்கர் வீட்டிலேயே பெரிய பிக்ஷையை ஏற்பாடு செய்து அந்த ராமதேவர் போய் கொண்டு போயிருக்காங்க இல்லையா திருக்காட்டுப்பள்ளிக்கு, அதையெல்லாமும் யானை மேலே வைத்து ஊர்வலமாக கொண்டு வந்து ஒரு பெரிய பூஜையை நடத்தி எல்லாருக்கும் அன்னதானம் செய்கிறான். அப்போ அவன் சுவாமிகள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கறான், நீங்க சொல்றீங்க இந்த கோர்படே இருக்கார் இல்லையா, முரஹரி ராவ் கோர்படே, இவர் வந்து உங்க சிஷ்யன்னு சொல்றீங்க, எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க நீங்க. அதாவது நானும் ரொம்ப நாளா முற்றுகையிட்டு உட்காந்துட்டு இருக்கேன், எனக்கு அந்த கோட்டையை பிடிக்க முடியல. அதே மாதிரி எனக்கு அதை எப்படியான அவர்கிட்ட சமாதானம் பேசி அந்த கோட்டையை எனக்கு பிடிச்சி எனக்கு திருப்பி கொடுக்க வச்சிரு போதுங்க, பண்ண கொடுங்க அப்படின்றாரு. எனக்கு வந்து அந்த முரஹரி ராவுடைய சொத்தெல்லாம் கூட வேணாம், நான் அவனை கொல்ல மாட்டேன், அவன்கிட்ட நீங்க ஏதாவது சமாதானம் பேசி எனக்கு அந்த கோட்டையை மட்டும் வாங்கி கொடுங்க, இது எனக்கு ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவா இருக்கு, எல்லாரையும் வென்று எல்லா கோட்டையும் நான் வச்சிருக்கேன், இந்த திருச்சிராப்பள்ளி கோட்டை மட்டும் என்கிட்ட இல்லாம எங்க குத்தில இருந்து வந்தவங்ககிட்ட இருக்கும்போது எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்றாரு. இவரும் என்ன பண்றாரு, சரின்னு சொல்லிட்டு அந்த முரஹரி ராவ்கிட்ட பேசுறாரு. அவருக்கும் என்ன இருக்குன்னா, முரஹரி ராவுக்கும் கிட்டத்தட்ட நாலஞ்சு மாசமா அந்த முற்றுகையில் இருக்கிறனால அவருக்கும் உணவுப் பொருட்கள்லாம் தீர்ந்து போய் எப்படா அந்த முற்றுகை முடியுங்கிறதான் அவரும் காத்துட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட சொல்றாரு, நீ ஒன்றும் பயப்படாதப்பா, நான் பேசியிருக்கேன் நவாபு கிட்ட, உன்னை அவன் பத்திரமாக வழி அனுப்பி வைப்பான், உன்னுடைய இந்த சம்பத்துகள் இருக்கு இல்லையா, மணி, பொன் மணி, வைடம், வைடூரியம், இதோட சேர்த்து ஒன்று அமைச்சிருவான், நீங்க இந்த கோட்டையை விட்டு கொடுத்துருன்றார். ஸோ ரெண்டு பேருக்கும் சமரசம் பேசி அந்த முரஹரி ராவ் கோர்படையையும் அவனுடைய சம்பத்துடன் சேஃபா வந்து குத்திக்கு அனுப்பி வச்சிடுறாரு. இந்த மகாராஜாவுக்கும் இந்த கோட்டை திரும்ப கிடைக்கிறது. ஸோ இது மாதிரி ஒரு சமரசத்தை அவர் ஏற்படுத்திக்கிறார். இதெல்லாம் பாருங்க அவருடைய வாழ்க்கையில நடந்த நிகழ்வு. அதாவது எதனாலன்னா அவர் எதுக்கும் பயப்படுறதில்லை, அவர் அந்த ஸ்ரீராமனையே நம்புகிறார். நம்பி இருக்கும் பொழுது அந்த ராமனே அவருக்கு ஏதோ ஒரு விதத்துல வந்து அவருக்கு உதவி புரிகிறார். இதெல்லாம் அவர் வாழ்க்கையில நிகழ்ந்த நிகழ்ச்சி. இதை வந்து நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். இப்போ நாம இந்த பாடலுக்கு போவோம். இந்த பாடலை வந்து வனிதா பாட்டில் அப்படிங்கிறவங்க படிக்கிறாங்க. அவங்க பெங்களூர்ல இருக்காங்க. பெங்களூர் பஜனா மண்டலிலே பாடக்கூடியவர். நிறைய பாடல்கள் நமக்கு பாடி கொடுத்திருக்கிறார். இவர் தாசர் பாடல்களிலே மிகுந்த ஒரு என்ன சொல்றது நாலேஜ் உள்ளவர். ஸோ அவர் இந்த தடவை இந்த பாடலை பாடி கொடுத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வனிதா பாட்டில் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திருமதி வனிதா பாட்டில் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ನಾಧನ್ಯನಾದೆ ನಿಂದು ಸತ್ಯಬೋಧರಾಯರ ದಿವ್ಯ ಪಾದ ಪದುಮ ಕಂಡು ನಾಧನ್ಯನಾದೆ ನಿಂದು, ನಾಧನ್ಯನಾದೆ ನಿಂದು ಸತ್ಯಬೋಧಾರಯರ ದಿವ್ಯ ಪಾದ ಪದುಮ ಕಂಡು ನಾಧನ್ಯನಾದೆ ನಿಂದು. ಹಿಂಗ್ವಾವ ಖಿಳ ದೋಷಂಗಾಳು ಈ ಮುನಿ, ಹಿಂಗ್ವಾವ ಖಿಳ ದೋಷಂಗಾಳು ಈ ಮುನಿ, ಪುಂಗವರಂಗ್ರಿ ಸಂದರುಷ ನದಿ, ಗಂಗದಿ ಮೊದಲಾದ ಮಂಗಳಯುತವಾದ, ಗಂಗದಿ ಮೊದಲಾದ ಮಂಗಳಯುತವಾದ ತುಂಗಯಾತ್ರೆಯ ಫಲ ತಾಸಮವೆನಿಸುತ್ತ ನಾಧನ್ಯನಾದೆ ನಿಂದು, ನಾಧನ್ಯನಾದೆ ನಿಂದು ಸತ್ಯಬೋಧರಾಯರ ದಿವ್ಯ ಪಾದ ಪದುಮ ಕಂಡು ನಾಧನ್ಯನಾದೆ ನಿಂದು.
ಆವ ಮುನಿಗಳು ಮತ್ತಾವ ದೇವತೆಗಳು, ಆವ ಮುನಿಗಳು ಮತ್ತಾವ ದೇವತೆಗಳು, ಅವರು ಬಲ್ಲಾರು ಇವರ ಮಹಿಮೆ. ಸೇವಿಪ ಸುಜನರ ಕೃಪಾವಲೋಕನದಿಂದ, ಸೇವಿಪ ಸುಜನರ ಕೃಪಾವಲೋಕನದಿಂದ ಪಾವನ ಮಾಡುವ ಕೋವಿದರ್ಯರ ಕಂಡು ನಾಧನ್ಯನಾದೇನೆಂದು, ನಾಧನ್ಯನಾದೇನೆಂದು. ಸತ್ಯಬೋಧರಾಯರ ದಿವ್ಯ ಪಾದ ಪದುಮ ಕಂಡು ನಾಧನ್ಯನಾದೆ ನಿಂದು. ಸೀತಾರಮಣ ಜಗನ್ನಾಥ ವಿಠಲರೆಯ, ಸೀತಾರಮಣ ಜಗನ್ನಾಥ ವಿಠಲರೆಯ, ಭೂತಲದೊಳಗಿ ಮಹಾತ್ಮರನು ಪ್ರೀತಿಯಿನ್ ಸುಜಿಸಿರಲು ಜಗದಿ ಜೀವರ, ಪ್ರೀತಿಯಿನ್ ಸುಜಿಸಿರಲು ಜಗದಿ ಜೀವರ, ಪುನೀತರ ಮಾಡುವರಾದುದಕ್ಕೆ ಈ ಕ್ಷಣದಿ ನಾ ಧನ್ಯನಾದೇನೆಂದು, ನಾ ಧನ್ಯನಾದೇನೆಂದು. ಸತ್ಯಬೋಧಾರಯರ ದಿವ್ಯ ಪಾದ ಪದುಮ ಕಂಡು ನಾ ಧನ್ಯನಾದೇನೆಂದು, ನಾ ಧನ್ಯನಾದೇನೆಂದು, ನಾ ಧನ್ಯನಾದೇನೆಂದು. ಹರೇ ಶ್ರೀನಿವಾಸ.
ஸோ இந்த பாடலை திருமதி வனிதா பட்டேல் அவர்கள் மிக நன்றாக பாடியிருந்தார். அவருக்கு எனது பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாட்டு நம்ம ஜெகநாததாசர் எழுதினது. ஜெகநாததாசர் கூட இவருடைய மிக முக்கியமான சிஷ்யர், சத்தியபோதராயருடைய மிகமான முக்கியமான சிஷ்யர். இவர் மேல அன்பும் பற்றும் உள்ளவர். ஸோ அதனால அவர் மேல நிறைய ஸ்தோத்திரங்கள் எழுதியிருக்கிறார், பாடல்களை எழுதியிருக்கிறார். அதில் ஒரு பாட்டு தான் இது. இப்போ நம்ம இந்த பாட்டுக்கு போவோம், பாட்டுடைய பல்லவிக்கு போவோம். நாதன்ய நாதேனெந்து சத்தியபோதராயர திவ்ய பாத பதும கண்டு. நான் இன்று தன்யனானேன். எப்படி இந்த சத்தியபோதராயருடைய திவ்ய பாத பதுமங்கள் இருக்கிறது இல்லையா, அதனை தரிசனம் செய்ததனால் நான் இன்று தன்யனானேன், புண்ணியம் செய்தவனானேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த பாடலே என்னன்னாக்கா, சத்தியபோதராயர் இருக்கிறார் இல்லையா, சத்தியபோத தீர்த்தர் இருக்கிறார் இல்லையா, அவருடைய பாதங்களை தரிசனம் செய்வதால் நமக்கு எந்த பலன் கிட்டும், அதுதான் இந்த பாடலே. இதை பற்றி தான் இந்த பாடலே சொல்றாரு. நான் சத்தியபோத தீர்த்தருடைய அந்த பாத தரிசனத்தை, திவ்ய தரிசனத்தை நாம் செய்வதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றதுதான் இந்த பாட்டு. ஸோ அதை நான் பார்த்ததனால் புண்ணியவானானேன், தன்யனானேன் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் பல்லவியோட அர்த்தம். இப்போ பாட்டோடைய முதல் சரணத்துக்கு போவோம். அகில தோஷங்களோ ஈ முனி புங்கவ புங்கவரங்கரி சந்தர்ஷதி. அதாவது இந்த முனி புங்கவர் இருக்கிறார் இல்லையா, சத்தியபோத தீர்த்தர் அப்படிங்கிற முனி புங்கவர் இருக்கிறார் இல்லையா, இவருடைய இந்த பாத கமலங்களை, புங்கவர் அங்கிரினாக்கா அங்கிரினாக்கா இது போல பாதங்கள்னு அர்த்தம், தாமரை மலர் போன்ற பாதங்களை சந்தர்ஷதி நல்ல தரிசனம் செய்யும் பொழுது ஹிங்குவவு அகில தோஷங்களோ, எல்லா பாபங்களும் கரைந்து போய்விடும், வற்றி போய்விடும். நாம் செய்த எல்லா தோஷங்களும், நம்மிடம் உள்ள எல்லா தோஷங்களும், நாம் செய்த எல்லா பாவங்களும் கரைந்து போய்விடும், மறைந்து போய்விடும் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஹிங்குவா வகில, அதை தான் வந்து ஹிங்குவவு அகில அப்படின்னு அந்த மாதிரி பிரிச்சு சொல்றோம் நம்ம, அவ்வளவுதான். கங்காதி முதலாத மங்கள யுதவாத துங்க யாத்திரைய பலதா சம எனிசித்து. இதுக்கு அவருடைய பாத தரிசனம் இருக்கு இல்லையா, அதனுடைய பாத தரிசனுடைய பலன் இருக்குல்ல, அது எதுக்கு சமம்னு கேட்கிறார். நான் இப்பொழுது அந்த சத்தியபோதராயருடைய அந்த பாத பங்கஜத்தை தரிசனம் செய்திருக்கலாம், இந்த அதனுடைய பலன் எதுக்கு, இந்த எதுக்கு சமமானது அப்படின்னாக்கா, கங்காதி முதலாத மங்கள யுதவாத துங்க யாத்திரைய பலன். கங்காதி தீர்த்தங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த தீர்த்த யாத்திரையை போகிறோம் இல்லையா, அந்த துங்க யாத்திரைனாக்கா உயர்ந்த யாத்திரை. இந்த இடத்துல அப்படி அர்த்தம், உத்துங்க யாத்திரைன்னு அர்த்தம். அந்த கங்காதி முதலான தீர்த்த யாத்திரைகளை செய்வதனால் நமக்கு கிடைக்க அந்த உயர்ந்த ஒரு யாத்திரையை, சிறப்புமிக்க புண்ணியமிக்க ஒரு யாத்திரையை செய்வதனால் நமக்கு என்ன பயன் கொடுக்குமோ அந்த பலனுக்கு சமமானது, சம எனிசித்து, அந்த பலனுக்கு சமமானது அப்படின்னு சொல்றாரு. சோ இங்கேயும் அதுதான், அவருடைய பாத கமலங்களை தரிசிக்கும் பொழுது என்ன பலன் கிடைக்கும், அது எதற்கு சமமானது அப்படிங்கிறத நமக்கு விவரித்தார். இப்ப அடுத்த ஒரு சரணத்துக்கு போவோம். ஆவ முனிகளோ மத்தாவ தேவதைகளோ ஆவரு வல்லரு இவர மகிமை. இவருடைய மகிமை இருக்கிறது இல்லையா, இவருடைய மகிமையை எவராலுமே சொல்ல முடியாது, யாருக்குமே அறிய முடியாதது. மிகவும் சிறப்பானது, மிகவும் உயர்ந்தது. எந்த முனிகளாகட்டும் எந்த தேவதைகளாகட்டும் அவர்களாலும் முழுமையாக அறிந்து கொள்ள முடியாதது இவருடைய மகிமை. ಇವರೈ ತುದಿக்கின்ற ಸೇವಿಪ ಸುಜನರ ಕೃಪಾವಲೋಕನದಿಂದ ಪಾವನ ಮಾಡಿದ ಗೋವಿತಾರ್ಯರ ಕಂಡು நாதன்யநாதேன் என்று. அதாவது என்ன பண்றாரு, இவரை வணங்குகின்ற நல்ல மக்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர் மேலே இவருடைய கிருபா அவலோகனம், அதுதான் இங்க கிருபா அவலோகனதிந்த அப்படின்னு போடுறாரு. சோ கிருபையுடைய ஒரு திருஷ்டி படும் பொழுது அவர்கள் என்ன ஆறாங்க, பாவன மாடித கோவிதாரியரை கண்டு, அவர்வாறு திருஷ்டியை அவர்கள் மேல் செலுத்தி அவர்களை புண்ணியர்களாக புனிதர்களாக செய்த இந்த முனி சிரேஷ்டரை கண்டு நாதன்யநாதேன் என்று, நான் என்று தன்யனானேன் அப்படின்னு சொல்றார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாடுடைய கடைசி சரணத்துக்கு வரோம். இங்க வந்து ஜெகநாததாசர் அவருடைய அங்கிதமான ஜெகநாத விட்டலனை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். சீதாரமண ஜெகநாத விட்டலரேயா, அந்த சீதா பத்தியான ராமனான என்னுடைய இஷ்ட தெய்வமான ஜெகநாத விட்டலனே, பூதளದೊಳಗಿ மகாத்மரன பிரீத்தியும் சுಜಿಸಿರಲು. இந்த உலகத்திலே, இந்த பூலோகத்திலே இந்த மகாத்மர் இருக்கிறார் இல்லையா, இந்த மகாத்மரை பிரீத்தியுடன் அவருக்கு அவரை மகிழ்வுடன் அன்புடன் வணங்கும் பொழுது, அவருக்கு சேவை செய்யும் பொழுது உலகத்திலே ஜெகதி உள்ள ஜீவன்களை புனிதரமாடுவரோ, புனிதர்களாக மாற்றுவார். ஈஷ ஈக்ஷணதலி, இந்த க்ஷணத்திலேயே அவர்களை யாரெல்லாம் இந்த உலகத்திலே இவருக்கு சேவை செய்கிறார்களோ, இவர்களுக்கு இவருக்கு இவரை வணங்குகிறார்களோ அவர்களை இவர் புனிதர்களாக மாற்றுவார் அப்படின்னு சொல்றாரு. இந்த க்ஷணத்தில், ஆ க்ஷணದಲ್ಲಿ, எப்பொழுது அவருடைய பார்வை நம் மேற்படுகிறாரோ அப்பொழுது இம்மிடியட் நாமல் புண்ணியராகி விடுவோம், தன்னியர்களாகி விடுவோம், பாவனர்களாகி விடுகிறோம் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த கடைசி ஸ்டான்ஸாவோட அர்த்தம். ஸோ நம்ம இந்த சத்தியபோத தீர்த்தருடைய ஆராதனை முன்னிட்டு அவர் மேல் ஸ்ரீ ஜெகநாததாசர் பாடிய ஒரு அருமையான பாடலை கேட்போம் கேட்டோம். இப்போ இந்த பாடலை கூட நாமளும் பாடி ஸ்ரீ சத்தியபோத தீர்த்தருடைய அருளை பெறுவோமாக என கூறி நான் இந்த எபிசோடை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். சரணம்.